Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
எடப்பாடி கே பழனிசாமி செங்கோட்டையன் இருவருக்கும் இடையிலான கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு, பனிப்போர் என்று வைத்துக் கொள்ளலாம். அது தீர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு, அதனால் சமரசம் அடைந்தாரா செங்கோட்டையன்? இதற்கிடையில் வினாவிடை நேரத்தில் அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் உதிர்த்த அந்த வாசகம், விவரங்களை பார்க்கலாம்.
சபாநாயகர் அப்பாவு அவர்களுக்கு எதிராக அதிமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம், இவர் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்ற குற்றச்சாட்டுகளை அடுக்கோ அடுக்கோ என்று அடுக்கிய ஐயா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தரிசனத்திற்காக நின்ற ஒருவர் மரணம். இதற்காக என்ன சொல்ல போகிறார் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் மிக அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த துறையை சார்ந்த அமைச்சர்? விவரங்களை பார்க்கலாம்.
தமிழகம் எங்கும் உள்ள டாஸ்மாக் கடைகளை முற்றுகையிட முயன்ற பாஜக தலைவர்கள், தலைவர் அண்ணாமலை உட்பட பல பாஜக தலைவர்களை கொத்தோடு தூக்கி போராட்டமா பண்ணாதீங்கன்னு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. அதற்கு கடுமையான கண்டனங்களும் வந்திருக்குது.
தகவல் அறியும் ஆணையம் இப்போது தகவல் இல்ல ஆணையமாக மாறிவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் திமுக தான் என்று அந்த ஆணையத்தில் பணிபுரியக்கூடிய அலுவலர்களே நொந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதாரப்பூர்வமான தகவல், விவரங்களை பார்க்கலாம்.
பாஜகவுடைய டாஸ்மாக் முற்றுகை போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார் விசிக தலைவர் தொல் திருமாவளவன். நாங்க ஆதரவு தர்றோம், ஆனா சில விஷயங்கள் இருக்கு என்று இக்கு வைத்திருக்கிறார். அது இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது sidelight.
Sidelights.